Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சிஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரே பலன், அதாவது சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பார்? இருக்கிறதுலே அதிக நாட்கள் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். 2.5 வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்யறார். இந்த சனி பெயர்ச்சி பாருங்க, வரக்கூடிய மார்ச் மாசம் 29ஆம் தேதி புரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல இருந்து 4ஆம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதுக்கான ஃபுல் பதிவு தான். இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க, இதுல கடைசி மட்டும் பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தொடர்ந்து நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்ற அம்மன் அருள் டிவில நம்மளுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கன்னி ராசி என்பர்களே, பொதுவாக கன்னி ராசி காலபுருஷனுடைய 6வது ராசி தான் இந்த கன்னி ராசி. இதுலயுமே கன்னி ராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய திறமை கன்னி ராசி என்பவர்கிட்ட இருக்கும். நல்ல உழைப்பாளிகள். ஏன்னா இந்த ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசியா வர்றதுனால நல்ல ஒரு திறமையான குணம் இருக்கும். நிறைய விஷயத்துல போட்டி போராட்டம் தடைகளை தாண்டி தாண்டி தான் கன்னி ராசிக்காரங்க வர முடியும், எல்லா விஷயத்திலையும் சரி. ஆனா எப்போதுமே வேலை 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 உத்தியோகம் இதை பத்தியே ரொம்ப சிந்தனையாற்றல் உள்ள ராசி ஒரே ராசி தான் அந்த கன்னி ராசி தான். எதுலையுமே ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாங்க, ரொம்ப சுறுசுறுப்பா இருக்கக்கூடிய ஒரே ராசி கன்னி ராசி. ஏன்னா இந்த ராசியில புதன்மான் உச்சமாவார். அப்ப எதுலையுமே பாருங்க, ஒரு வேலை கொடுத்தா பட்ட பட்ட அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பண்ணணும், எப்படி பேசி எந்த காரியத்தை சாதிக்கணும்னு சொல்லி பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கன்னி ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களுடைய ஆசைகள் பயங்கரமா இருக்கும். ஒரு இடத்துக்கு போனா பார்க்க பர்சனாலிட்டியா ஒரு லுக்கா சேஞ்ச் பண்ணி உடம்ப அப்படியே ஸ்லிம்மா வச்சுப்பார். வயசு 50ஆ இருக்கும், ஆனா தோற்றம் பாருங்க 30ஆ இருக்கும் இவருடைய தோற்றம். அதான் கன்னிங்க அந்த ராசிக்கு அந்த குணத்தை கொடுத்துருக்காங்க. அப்ப இளமையான தோற்றமும் என்றுமே இளமையான குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்க போற இடத்துல ஒரு நகைச்சுவை உணர்வு அந்த குடும்பத்திலே இவங்க இருந்தாங்கன்னா நகைச்சுவை உணர்வு அதிகமா காட்டக்கூடிய குணம் உங்களுக்கு அதிகமா இருக்கும். சிரிப்பு, அந்த நகைச்சுவை நடிகர்லாம் பாருங்க, ஒன்னும் புதனுடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும், இல்லைன்னா அவங்க கன்னி லக்னமா இருப்பாங்க, இல்ல கன்னி ராசியா இருப்பாங்க. இந்த தொடர்பு அதிகமா இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
அப்படிப்பட்ட கன்னிராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்திக்கா நம்ம ஃபுல் பதிவு தான், ஃபுல் பதிவு தான். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்கிறோம். இப்ப கன்னிராசியை பொறுத்தவரை இதுக்கு முன்னாடி ஆறாம் பாவத்துல சனி பகவான் இருந்தார். உங்க ராசி வந்து பாத்தீங்கன்னா 5க்கும் 6க்கும் யார் அதிபதி? சனி பகவான் தான். பொதுவா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாதவங்களும் இருக்க மாட்டாங்க. இவர் வந்தாவே எல்லாத்துக்கும் அது பெரிய ஆளா இருந்தாலும் சரி சின்ன யாருமே பாகுபாடுனா பார்க்க முடியாது. சனி பகவான் அவருடைய வேலை என்ன? ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல கர்ம வினையை எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் சனி பகவான் தான். ஒரு மனிதனுக்கு ஆயுளுக்கு காரகர்னு அவருக்கு தான் கொடுத்துருக்காங்க. எந்த கிரகமும் ஈஸ்வரர் பட்டம் இல்லை, ஆனா இவருக்கு தான் சனி ஈஸ்வர பகவான் தான் ஒரு பட்டம் உண்டு. அப்ப இவர் மெயினா ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கும். ஒரு இயக்கம், ஒரு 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 விஷயத்தை இயக்கணும்னா சனி பகவான் தான் வேணும். ஒரு பொதுமக்கள் தொடர்பா இருக்கட்டும், இல்ல எல்லா விஷயத்துக்கும் இரும்புத்துறையா இருக்கட்டும், இல்ல இதுக்கு எல்லாமே சனி பகவான் ஆதிக்கம். அப்ப சனி பகவான் ஒரு முக்கியமான கிரகம் எதுனா வாழ்க்கையில இந்த சனி பகவான் தான். இதுக்கு முன்னாடி பாருங்க, ஆறாம் இடத்துல இருந்தா சனி பகவான். கன்னிராசியை பொறுத்தவரை சனி பகவான் நட்பு தான். புதனும் சனியும் ஒரு நட்பு கிரகத்தை நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா கன்னிராசியை பொறுத்தவரை பெருசா தாக்கத்தை கொடுக்க மாட்டாங்க. இருந்தாலும் யார் ஜாதகத்துல சனி பகவான் இங்க சரியில்லையோ, ஆறாம் பாவத்துல சனி இருக்கும்போது அவங்களுக்கு பாருங்க இந்த வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், நரம்போ தோலோ ஸ்கின்னோ வயிறோ வயிறு சார்ந்த தொந்தரவோ, இல்ல ஏதாச்சும் ஒரு பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல ஒரு கோர்ட்டோ கேஸோ வம்போ வழக்கோ யார் ஜாதகத்துல சனி பகவான் சரியில்லையோ இந்த ஒரு பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. கடனை பார்த்திருப்பாங்க, எதிரியை பார்த்திருப்பாங்க, பகையை பார்த்திருப்பாங்க, நிறைய ஒரு தடைகளை சந்திச்சிருப்பாங்க. திருமண வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தத்தை நிறைய பேர் சந்திச்சிருப்பாங்க. யாரு? இந்த கன்னி ராசிக்காரங்க. நிறைய பேருக்கு திருமணமே அமையாம தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். 2 வருஷமா முயற்சி பண்ணிட்டே இருப்பாங்க. திருமணத்தை பேசி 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 இவங்க ரொம்ப வெறுத்து போயிருப்பாங்க. ஒண்ணு இட பிரச்சனை இருக்கும், இல்ல அம்மாவுடைய உடம்பு பிரச்சனை இருக்கும், இல்ல மனைவியுடைய தாக்கல் இருக்கும், இல்ல பொதுமக்களுடைய தொடர்புல ஒரு பிரச்சனை இருக்கும், பூர்வீக சொத்துல ஒரு வில்லங்கம் இருக்கும், இல்ல ஒரு லோன் சார்ந்த விஷயத்துல போட்டு அந்த லோன் சாங்ஷன் ஆகாம இருக்கும், எங்காச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருப்பாரு, அந்த பணத்தை வாங்க முடியாம ஒரு தடுமாற்றத்தில் இருந்திருப்பாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் நம்ம கன்னி ராசிக்கு அடுக்கிக்கிட்டே போகலாம் பிரச்சனை எடுத்தா. இதே சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா இது எல்லாமே ஆப்போசிட்டா அப்படியே மாறிடும். பயங்கரமான வேலை உத்தியோகத்துல பெரிய ஆளா வந்திருப்பாங்க, டாப்பா வந்திருப்பாங்க. பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, திருமணம் ஆக்குறது எல்லாமே சூப்பரா நடந்திருக்கும். அது உங்களுடைய சுயஜாதத்தை லக்கணத்தை பொறுத்து சனி பகவான் நல்லா இருந்தாதான் அங்க நல்ல பலன், இல்லைன்னா இங்க பலவீனம். ஏன்னா நமக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது யாருன்னா அந்த கன்னி ராசிக்காரங்க தான். இந்த சனி பெயர்ச்சி என்ன எது மாதிரி பலனை கொடுப்பார்? உங்களுக்கு லாபமா இல்ல பலவீனமா? சனி பகவான் வந்து இந்த காலகட்டத்துல இல்ல உங்க லாபத்தை மட்டும்தான் கொடுப்பார்.
ஏன்னா உங்களுக்கு கேது இருந்து உங்களை அப்படியே 1.5 வருஷமா போட்டு படித்து கொடுத்தாருங்க. என்னைக்கு உங்க ராசி கன்னி ராசி கேது வந்துச்சோ உடம்புல ஆப்ரேஷன் பண்ணாதாலே இருக்க மாட்டாங்க. சிசரிங் கண்டிப்பா உடம்புல கத்தி வச்சிருக்கணும், ஏதாச்சும் அடிபட்டிருக்கும், ஏதாச்சும் ஒரு விஷயத்த நீங்க பண்ணிருப்பீங்க கன்னிராசிக்காரங்க. இப்ப கேது பகவான் இந்த மே மாசத்துக்கு அப்புறம் ரிலீஃப் ஆயிடுவார். உங்களை விட்டு 12ஆம் இடத்துக்கு கேது போயிடுவாரு, 6ஆம் இடத்துக்கு ராகு வந்துருவார். பொதுவா அந்த பாவ கிரகங்கள் 12, 6ல இருப்பது ரொம்ப நல்லதுங்கிறாங்க. அதனால இந்த கேது உங்களை விட்டு விலகிறாரு, உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை நீங்க பார்க்கக்கூடிய நேரம் வருது கன்னிராசியை பொறுத்தவரை. கலகட்டும் கன்னிராசி, சூப்பரான ஒரு பலன். ஆனா இந்த கேது இருந்து உங்களை ஒரு வேலை செய்யவே விடலை. என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு பைத்தியம் தாங்க பிடிக்கல, அந்த அளவுக்கு நான் ஒரு குழப்பத்துக்கு ஆளாயிட்டேன், ஒரு 1.5 வருஷமா என்னுடைய சிந்தனை என்கிட்ட இல்லைங்க அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் கன்னிராசிக்கிறாங்க. இதெல்லாம் இருந்திருக்கும், திருமண தடை இருந்திருக்கும். நான் சொன்னல பொதுமக்கள் தொடர்பு, இதெல்லாம் நிறைய விஷயத்த சந்திச்சவங்க யாருன்னா இந்த கன்னிராசியா இருந்திருப்பாங்க. இனிமே அந்த தாக்கங்கள் குறையும், நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரும். இந்த ராகு கேது உங்களை விலகி போறதுனால மே மாசத்துக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில நிறைய வெளிச்சங்கள், ஒரு நல்ல ஒரு சிந்தனையாற்றல் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு அழகா அற்புதமா இருக்கு. இந்த கன்னிக்கு கெட்ட பலன் சொல்லக்கூடாது கன்னிராசியை பொறுத்தவரை, நிறைய நல்ல பலனை தான் நம்ம வைக்கணும் இந்த நேரத்துல. ஏன்னா இவருக்கு நல்ல விஷயம் வந்துருச்சு, அவ்வளவுதான், முடிஞ்சுச்சு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. 7ஆம் இடத்து சனி பகவான் நேரா இங்கே பார்ப்பாரு, உங்க ராசியை பார்ப்பாரு. அதுவும் எப்படின்னு பாரு, சுயசாரம் வாங்கி பார்ப்பாரு. எப்போதுமே சனியும் புதனும் நட்பு கிரகம், உங்களுக்கு கண்ட சனி பாதிக்காது. யாருக்குன்னு சொல்றேன், பொதுவா கன்னிராசியை பொறுத்த கண்டக சனி பெருசா தாக்கங்கள் குறைக்கும். இப்ப சனி பகவானுடைய பார்வை என்ன பண்ணும்? முதல் பலன் என்ன சொல்லலாம்? வருமான பொருளாதாரத்துல பயங்கரமா கொடுப்பார், எதிர்பார்க்காத வருமானத்தை கொடுப்பார். எதனால நீங்க வருமானத்தை கொடுப்பாருங்கிற வார்த்தையை சொல்றீங்க? 10ஆம் இடத்து குரு 5ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடத்து குரு 5ஆம் பார்வையா 2ஆம் இடத்தை பார்ப்பார். அப்ப வருமானம் எந்த ஒரு குறையும் இருக்காது. சனி பகவானுடைய பார்வையை இங்கே படும். இப்ப பொருளாதார சேர்க்கை, வருமான சேர்க்கை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப வாங்குவாங்க இடம். நிறைய பேருக்கு பூர்வீக சொத்து பூர்வீகத்துல எத்தனை பேருக்கு கோர்ட்டு கேஸ் அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? அலைஞ்சிங்களா அலையலையா கன்னிராசிக்காரங்க? இப்பைக்கு நல்ல தீர்ப்பு உங்க பக்கம் அமையும், பயப்பட வேண்டாம். ஏன்னா 5க்கும் 6க்கும் யாரு? சனி பகவான் தான் அதிபதி. அப்ப பூர்வீக சொத்து பூர்வீகத்துல வழக்கு இல்லாத ஆளே இருக்க மாட்டாங்களே. இப்ப அந்த வழக்கெல்லாம் உங்க பக்கம் திருப்பாகும். யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரோ அந்த வழக்கு ஒரு முடிஞ்சு உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பு உங்க பக்கம் சாதகமா வரும். அப்ப கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, புதுசா சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்குறது எல்லாமே நீங்க சுப செலவா பண்ணிக்கணும் இந்த நேரத்துல. மெயினா இடம் பூமியா வாங்கிக்கோங்க. நிறைய பேருக்கு இந்த கன்னிராசிக்கு சூப்பரா இருக்கு டைமிங்.
இப்ப இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுத்துருவார். படிக்கக்கூடிய மாணவர்கள் எப்போதுமே கன்னிராசிக்கிற டாப் தான் படிப்பு கல்வியில. ஏன்னா இங்க புதன் உச்சம், நல்லா படிப்பாங்க. நிறைய பேர் கமிஷன் ஏஜென்சி, ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்கறது, இது எல்லாமே இவங்க இருப்பாங்க. ஷேர் மார்க்கெட்டிங்ல பணம் போடுறது எல்லாமே இந்த துறை இந்த கன்னிராசியில வரும். இது எல்லாமே சூப்பரா டாப் அவருடைய அமைப்பு வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்காது. எவ்வளவு ஒரு கடன் இருந்துச்சு வாழ்க்கையில, லைஃப்ல, அந்த கடன் பிரச்சனையை யார் ஜாதா சனி பகவான் நல்லா இருக்கா ஒரு பார்வையால அந்த கடன் பிரச்சனையை ஃபேஸ் பண்ணி கொடுக்குறாரு. அப்ப கடன் பிரச்சனை நல்ல ஒரு அனுகூலமா இருக்கும். வீட்டுல சுபகாரியம் சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு வரலாம். குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கன்னிராசியில யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்க அனைவருக்குமே கண்டிப்பா மருத்துவரை பார்த்து கன்சல்ட் பண்ணுங்க, குழந்தை பாக்கியம் கிடைச்சிரும். அஞ்சாம் வீட்டு அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார். திருமணம் நடக்காத காதல் திருமணம் நிறைய பேருக்கு நடக்கும். ஏன்னா இவங்க காதல் பண்றதுல கன்னிராசி மாதிரி யாரும் பண்ண முடியாது. ஒரு விஷயம் பிடிச்சிச்சுன்னா விட மாட்டாங்க. இப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன் இரண்டாவது திருமணத்துக்கு நம்ம கொண்டு போறோம்? சனி பகவானுடைய ஏழாம் மூணாம் பார்வையோ ஒன்பதாம் இடத்தை பாக்குறப்ப ரெண்டாவது திருமணத்துக்கு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே, சூப்பரான ஒரு பர்ஃபெக்டான ஒரு நேரம் வருது. அப்ப எந்த ஒரு கெட்ட பலனும் நம்ம சொல்லக்கூடாது இந்த கன்னிராசியை பொறுத்தவரை ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா டைம். அப்ப இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வெளிநாட்டு வேலை பாக்குறவங்க, வெளியூர்ல வேலை பாக்குறவங்கன்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறனால இங்க வெளிநாடு வெளியூர்ல வேலை பாக்குறவங்களாம் ப்ரொமோஷன் வரும். அதாவது எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க எனக்கு முன்னாடி போயிட்டாங்க, ஆனா என்னால போக முடியல, ரொம்ப நாள் வெயிட் வெளிநாட்டு வேலை பார்க்கறேன், எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா? 100க்கு 100% இப்ப கிடைக்கும். ஜாதகத்துல தசாபதி நல்லா இருந்தா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன், நல்ல ஒரு அனுகூலம், இது எல்லாமே சாதகமா வரக்கூடிய நேரம் இந்த கன்னிராசியை பொறுத்தவரை அமைச்சு கொடுக்குறது. கடன் பிரச்சனை கொஞ்சம் முறியடிப்பீங்க. உடம்பு ஆரோக்கியம் நல்லா இருக்கும், பயப்பட வேண்டாம். உடம்புல நிறைய பேருக்கு மருத்துவ செலவு இருந்துச்சு, இனிமே இருக்காது. ஏன்னா கேது போனார்ல இங்க உடம்புல படுக்க படுக்க வச்சுட்டார் ஒரு சில பேர், இனிமே இருக்காது, மருத்துவ செலவு குறைஞ்சிரும், நீங்க பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாட்டுல திடீர் ராஜயோகம், லாட்ரி யோகம் எடுக்கணுமா எடுக்க வேண்டாமா? ஜாதகத்தை பாருங்க, தசாபதி பாருங்க, ஒரு ராசியான என்னன்னு பார்த்து லாட்ரி யோகத்தை எடுங்க. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து முயற்சி பண்ணி பாருங்க, லாட்ரி யோகம் உண்டு. அப்ப நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கிறார். தந்தையோட சொத்துக்கள், தாயோட சொத்துக்கள் எல்லாருக்கும் தொழில்ல பயங்கரமா இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். எதிர்பார்த்த அளவு தொழில் லாபம் நல்லா இருக்கும். 10ல குரு வந்துட்டாருன்னு பயப்படாதீங்க. 10ல குரு போனா பல தொழிலை மாத்தணும் அப்படின்னா கிடையவே கிடையாது. எப்போதுமே புதனும் குருவும், புதனுடைய வீட்டுக்கு தான் அந்த குரு வந்திருக்காரு. அங்கே பாதி இருப்பார். சனி பகவான் உங்களை பார்த்துட்டே இருப்பார். ஏன்னா சனி தொழிலுக்கார யாரு? சனி பகவான் அவர் பாக்குறாரு. அப்ப தொழில் யார் ஜாதகத்துல சனி பகவான் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே தொழில சூப்பரான ஒரு இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பாரு. இப்பதான் தொழிலை பண்ண வைப்பார், தொழில லாபத்தை கொடுப்பார், இப்பதான் பணத்தை போட வைப்பார். ஏன்னா சனி பகவான் பார்வை வந்து பார்த்துட்டாவே நம்ம தொழில் பண்ணணும், சொந்த கால நிக்கணுங்கிற தகுதி உங்க மைண்ட்ல ஓட ஆரம்பிச்சிடும். அப்ப தொழில் சார்ந்த விஷயம், லாபம் சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மெயினா பாருங்க, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவர்கள், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கட்டிட சம்பந்த துறையில பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்ட் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை வரும்.
நெருப்பு சார்ந்த துறை, இரும்பு சார்ந்த துறை என்ன பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. பெண்களுக்கு எந்த தொழிலா இருக்கட்டும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும். மெயினாக நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் அங்க மாணவ மாணவி அனைவருமே எழுதுங்க. அரசாங்க வேலை உங்களுக்கு உண்டு. பொதுமக்களுடைய தொடர்பு சனி பகவான் வேணும். ஏழாம் பாவத்தை சனி பகவான் பொதுமக்களுடைய தொடர்புல உட்கார்ந்துருக்காரு. அப்ப நீங்க பொதுமக்கள் சார்ந்த விஷயத்துல நீங்க வேலை பார்க்கணும். அப்ப அரசாங்க வேலை நிறைய பேருக்கு வரக்கூடிய அமைப்பு வரலாம். ஜாதக தசாபதியில லக்கணத்தோட யாருக்கு சூரிய பகவான் தொடர்பு இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை இப்ப கிடைக்கும் இந்த காலகட்டத்துல. இந்த சனி பெயர்ச்சி இப்ப சூப்பரா இருக்கும். அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுத்துருவாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பாதையில எல்லாம் என்ன பாதை? ஒரு வெற்றியான பாதை, ஒரு விபரீத ராஜயோக பாதை நோக்கி போறீங்க. இப்ப நட்சத்திர பலன்ல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதை வருது. படிப்பு, கல்வி, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அரசாங்க தொடர்பு, அரசு மூல அனுகூலங்கள், இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க இப்போ எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப தொழில லாபத்தை கொடுக்குறாரு, உத்தியோகத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வரும். எந்த காரியத்துல உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு பாருங்க இந்த உத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து அஸ்தனத்துல பிறந்தவங்க ரொம்ப கற்பனை திறன், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம், நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் எல்லாமே இந்த அஸ்தனத்துல பிறந்தவங்க நீங்க அதிகமா இருப்பீங்க. இனிமே பாருங்க, அஸ்தனத்துல பிறந்தவங்களுக்கு அற்புதமான ஒரு லைஃப் வருது. லாபம், வருமானம், பெருங்கொண்ட பணம் எங்கனாச்சும் கொடுத்துருப்பீங்க, அந்த பணம் இப்ப கிடைக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரொமோஷன் எல்லாமே தேடி வருது. எந்த காரியத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அதிகமா இருக்கு. லாபம், வருமானம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, ஆசிரியர் படிப்பு படிக்கக்கூடிய நபர்கள், கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், உணவு சார்ந்த துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அது மெயினா நீர் சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அடுத்து பாருங்க, சித்திரச்சில பிறந்தவங்க ஒரு யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்ப்பீங்க. எப்போதுமே நீங்க காக்கி யூனிஃபார்ம் போடக்கூடிய தகுதி உங்கள்கிட்ட இருக்கும். கட்டிடத்துறை ரொம்ப கஷ்டமான வேலை எல்லாமே நீங்க பார்ப்பீங்க. ஏன்னா இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, ஒரு 3 மாசமா ரொம்ப தடைப்பட்டாங்க. உடல் ரீதியா மன ரீதியாக ஒரு குழப்பம் இருந்துச்சு. லாபம், வருமானம், இன்கம், கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே சரியா இல்லை. இனிமே இந்த 2025 வரக்கூடிய சனி பெயர்ச்சி பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, திடீர் ராஜயோகம், இது எல்லாமே சூப்பரா கொடுக்காரு. எந்த ஒரு காரியத்திலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்குது. நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு சிங்கமான பாதை, ஒரு வெற்றியான பாதையை நோக்கி வரக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கு. வரக்கூடிய சனி பகவானுடைய கிரக பெயர்ச்சி கன்னி ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.